அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தலைமை உரையாக நான் இரங்கல் உரை புகழஞ்சலி மட்டும் செலுத்திட்டு போனா இந்த நிகழ்ச்சி நிறைவுறாது.
ஆமாம் ஆமாம்.
சன்மார்க்க கருத்துக்களை நம்ம கொஞ்சம் உள்வாங்கிக்கின்னு வீட்டுக்கு போனாதான் இந்த நிகழ்ச்சி நிறைவுறும். இன்னைக்கு முக்கியமான நாள். தர்மசாலை துவக்கி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு இதே மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தர்மசாலை துவக்கினாரு. அது வந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் முடிஞ்சு நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நாள். இந்த தர்மசாலைக்கு என்ன சிறப்புன்னா, வள்ளல் பெருமான் ஒரு பாடல்ல சொல்லுவார். இதற்கான விளக்கத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். தலைமை உரை. காலையிலே என்றனுக்கே கிடைத்த பெரும் பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்க தலையமர்ந்த நிதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மாநடத்தின் அரசே என் மாலையும் ஏற்றருளே என்றது அருள் விளக்க மாலையில இருக்கிற ஒரு பாடல். அப்ப தர்மசாலைன்றது சாதாரணமான வேலையே கிடையாது. வள்ளல் பெருமான் வந்து நாலு விஷயத்தை நமக்கு ரொம்ப வலியுறுத்துறார். அவர் வாழ்ந்த இல்லம், வாழ்ந்த இடம் ஒன்று கருங்குழி, இன்னொன்று வடலூர்ல தர்மசாலை, இன்னொன்று ஞானசபை, இன்னொன்று சித்தி வளாகம் மேட்டுக்குப்பம். இந்த நாலு இடத்தின் மூலமா நமக்கு சில முக்கியமான செய்திகளை சொல்ற. இதுதான் நம்ம வந்து சூட்சுமமா தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி. என்ன செய்தினா, கருங்குழின்றது இந்த உலகம். அது வந்து குழி அப்படின்ற வார்த்தைய வச்சு சொல்ற. குழின்னா என்ன? மரண பெருங்குழி அது. அப்ப இந்த உலகத்துல சாதாரணமா இருந்தா மரணம் தான் நிகழும், அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. மரணம்ன்றது இயற்கைன்ற மாதிரியே நம்ம நினைச்சுக்கணும் இருக்கிறோம். ஆனா மரணத்தை வந்து அந்த பிறவி சட்டத்தையே கிழித்தேன்னு வள்ளல் பெருமான் மட்டும்தான் உலகத்திலேயே ஒருத்தர் சொல்லியிருப்பார்.
ம்
பிறவி சட்டத்தை கிழித்தேன் அப்படின்னாக்கா எனக்கு அடுத்த பிறவி கிடையாது, மரணம் இருந்தா தானே அடுத்த பிறவின்வார். அப்ப இந்த இடத்த சொல்றார் பாருங்க, வள்ளல் பெருமான் வாழ்ந்த இடம் கருங்குழி, வடலூர் தர்மசாலை, ஞானசபை, சித்தி வளாகம், மேட்டுக்குப்பம். அப்ப கருங்குழின்ற இந்த உலகத்திலிருந்து மேட்டுக்குப்பத்துக்கு நம்ம போகணும். மேட்டுக்குப்பம்ன்றது நம்முடைய புருவ மத்தி தான் மேட்டுக்குப்பம். அப்ப இங்கதான் நம்ம உடல்லையே எல்லாமே இருக்கு. அப்ப இந்த இடத்துக்கு போறதுக்கு குழியிலிருந்து மேலே ஏறணும்ல, யாராவது ஒருத்தர் கையை பிடிச்சி இழுக்கணும், இல்லை ஒரு கயிறை விட்டு அதை பிடிச்சிக்கப்பா, இல்லை ஒன்று கட்டிக்கோ நாங்கள் இழுத்துடுறோம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இதுலேருந்து மேலே ஏறுறதுக்கு ஏதோ ஒரு கருவி நமக்கு தேவைப்படுதுல்ல, அதுதான் தர்மசாலை. அப்போ தர்மசாலைன்றதுக்கு என்ன உதாரணம்னா ஜீவகாருண்யத்தினுடைய அடையாளமா தர்மசாலையை சொல்றாரு. அப்ப ஜீவகாருண்யம் தான் நம்மளை வந்து மேலேற்றுறதுக்கு ஒரே வழி. அப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நாம் எடுத்துக்கிறதுக்கு தான் இந்த தர்மசாலை. பிறர் பசியை போக்கணும், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், ஜீவகாருண்ய செய்கையை சொல்லணும். அதோட இந்த பசி தீர்ந்துருச்சுன்னா நமக்கு கொஞ்சம் அறிவு விளக்கம் வரும். பசியோட இருந்தா அறிவெல்லாம் ஒன்றும் விளக்கம் வராது. நீங்க பசியோட இருந்தா எதையாவது திருடி சாப்பிடலாமான்னு கூட தோணும். நீங்க பசியில வந்து ரொட்டியை திருடி சாப்பிடுங்க, வேற ஏதாவது பசியை போக்கிக்கிறதுக்கு. அப்ப திருடுற எண்ணம் கூட, கேடான எண்ணம் கூட வர்றதுக்கு காரணம் இந்த பசி. அப்ப இந்த பசியை போக்கிட்டோம்னா நமக்கு ஞானத்தை பெறணுன்ற எண்ணம் வரும். அதனாலதான் தர்மசாலையை கட்டின உடனே ஞான சபையை கட்டுறாரு. அப்ப நமக்கு அருள் பெற இடம் தான் மேட்டுக்குப்பம், சித்தி வளாகம். அப்ப அருள் பெறறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? இந்த உலகத்துல இருக்கிற இந்த குழியிலிருந்து மேலே ஏறணும். அதுக்கு துணையா நமக்கு தர்மசாலை இருக்கு, அதை கையில எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஞானத்தை பெறணும். ஞானத்தை பெற்றா என்ன ஆகும்னா ஒரு பெரிய ஆணவம் வந்துடும், திமிர் வந்துடும், செருக்கு வந்துடும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சாவே என்ன ஆகும்? அவர் காலரை தூக்கி விட்டு என்ன மாதிரி யார் உண்டா அப்படின்னு. அப்ப அந்த செருக்கு வந்தாலும் அந்த அந்த இந்த விளையாட்டு வாடுவாங்க பாருங்க, பாம்பு வாலு விளையாட்டு. அது என்ன விளையாட்டு? பரமபதம். பரமபதம் மாதிரி தலையிலிருந்து வாலுக்கு வந்துருவோம். அப்புறம் திரும்ப பிறவி எடுத்து போய்கிட்டு இருக்கணும். அப்ப இந்த ஞானம் வந்துட்டு கூட செத்து போறவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த ஞானம் வந்து ஆணவம் வந்துருச்சுன்னா கீழே வாலுக்கு வந்துடணும். அப்ப திரும்ப அடுத்த பிறவியிலிருந்து வரணும். அப்போ அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்றாரு, ஞானத்தை பெற்று ஞானத்தினால் வரக்கூடிய செருக்கை விட்டு அதற்கு பிறகு அருளை பெறணுன்ற. அப்ப மேட்டுக்குப்பம்ன்றது மேடான பகுதி, நமக்கு உடம்புல மேடான பகுதி நம்ம புருவ மத்தி தான். அப்ப இந்த இடத்துல தான் கடவுள் இருக்கிறார். அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றாரு, காலையிலே என்றனுக்கே கிடைத்த பெரும்பொருளே, தருமசாலையில் ஒரு பகலில் தந்த தனிப்பதியே. அருளை வந்து தர்மசாலையில ஒரு பகலில் தந்த தனிப்பதிவு. இங்க பகல் அப்படின்றது என்னன்னா ஞானம், ராத்திரின்னா இருட்டு, இருட்டுன்னா அறியாமை.
பகல்னா அறிவுடைமை. அப்ப ஞானத்தை பெற்றால், ஞானத்தோடு இந்த தர்மசாலை பணி செய்தா நம்ம மேட்டுக்குப்பத்தை அடையலாம் அப்படின்ற விஷயத்தை தான் நமக்கு இதுல உணர்த்துறார். அதே மாதிரி இது எதன் மூலமா தெரியும்னா, தருமசாலையில் ஒரு பகலில் தந்த தனிப்பதியேன்னு சொல்லிட்டு சமரச சன்மார்க்க சங்க தலையமர்ந்த நிதியே, சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற வழியில போய் தான் நீங்க இந்த ஞானத்தையே பெற முடியும். வேற எந்த மார்க்கத்திலையும் ஞானம் பெற முடியாது. அதுக்கு என்ன சொல்றாரு? மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமசாலையில கொடுக்கிறார். அப்ப இது என்ன? மேலையிலனா போன பிறவியில செய்த புண்ணியம், இம்மையிலேனா இந்த பிறவியில செய்த புண்ணியம், ஒருமையிலன்னா கடவுள் ஒருத்தரையே நினைச்சு நினைச்சு தியானம் பண்றது, அதுதான் ஒருமை, அது தியானம். தவத்தால். அப்ப தியானம், தவம், போன ஜென்மத்து புண்ணியம், இந்த ஜென்மத்து புண்ணியம், இது எல்லாம் சேர்த்து தரக்கூடிய பெரும் பயனாம் விளைவை எல்லாம், இதெல்லாம் எதுவுமே இல்லைனாலும் தருமசாலையில நமக்கு ஒரு பகல்ல கிடைச்சிடுது. அப்ப தியானமோ தவமோ எதுவுமே இல்லாமலேயே பிறர் பசியை போக்குகின்ற அந்த தன்மையிலேயே நம்மால் இந்த அருளை பெற முடியும். ரொம்ப எளிமையான மார்க்கம் இந்த மார்க்கம். அதனால்தான் வள்ளல் பெருமான் நோகாமல் நோன்பு எனை போல் நோற்றவர் உண்டோ அப்படின்னு கடவுளை பார்த்தே சொல்லுவார். அதாவது உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லும்பா அப்படின்னு கடவுளை பார்த்து வள்ளலார் கேட்பார். அப்போ அந்த மாதிரி எளிமையா அருளை பெறுவதற்கான ஒரு மார்க்கம் வந்து சுத்த சன்மார்க்கத்துல தர்மசாலைன்ற ஜீவகாருண்ய பணிதான். அதே மாதிரி வள்ளல் பெருமான் இந்த ஜீவகாருண்ய பணியை தர்மசாலையில பண்ணிக்கின்னு இருக்கும் பொழுது பண்ருட்டியிலிருந்து காய்கறி கொடுக்குற ஒரு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவருக்கு பணம் தரணும். அப்போ வேலை செய்கிறவங்கெல்லாம் வள்ளலார்கிட்ட சொல்கிறாங்க அவருக்கு பணம் தரணும்னு. ஐயா வந்து பண்ருட்டிக்கு போகிறாரு, வேற ஏதோ வேலையாக போகிறாரு. பண்ருட்டிக்கு அந்த கடையில் போய் உட்காந்து பேசிட்டு, ஐயா போன மாதம் பாக்கி இருக்குதுங்கய்யா, நான் எவ்வளோன்னு கேட்குறாரு. அப்போ அவர்கிட்ட வள்ளல் பெருமான் காசே வச்சுக்க மாட்டார். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு தொகையை சொல்கிறாரு. இவர் அந்த இடத்துல ஒரு ஆணி ஆடிக்கின்னு இருந்திருக்கு. அந்த ஆணியை பிடுங்கி கொஞ்ச நேரம் கையில் வச்சிருக்காரு. அது தங்கமாக மாறிடுச்சு. அதை அப்படியே அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு, இது ஏதோ தங்கமாக்கி உனக்கு கொடுத்துருக்குறேன்னு வெளியிலலாம் சொல்லிக்காதப்பா அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருவாரு. அதே மாதிரி இது வந்து பொது காரியத்திற்கு, தர்மசாலைக்கு பண்ண வேலைக்காக அந்த இரும்பை தங்கமாக்கி கொடுத்துட்டாரு. அதே சமயத்தில் ஒரு மாதம் கழிச்சு அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளை சென்னையிலேருந்து வடலூர் போறார். சென்னையிலேருந்து ஏன் போறாருன்னா, அவர்கிட்ட சொல்றாங்க, பா உன் தம்பி அங்கே ரொம்ப வசதியாக இருக்கிறாருப்பா, எண்பது காணி நிலத்தோட இருக்கிறாரு, அந்த நிலத்தினால அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அது முழுக்க முழுக்க வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காக வாங்கினது, தன்னுடைய சொத்தை அவர் என்னைக்கும் நினைச்சது கிடையாது. அவங்க ஆனால் இவங்க கிட்ட சொன்னவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அவர் சொத்து பத்தோட இருக்கிறாரு, ரொம்ப வசதியாக இருக்கிறாரு, நீ அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர் கூட எழுதி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புகிறாங்க. அவரு சரி போய் கேட்டு தான் பார்ப்போமே, நம்ம தம்பியை வசதியாக இருக்கிறான்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு வள்ளலார்கிட்ட போய், வா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ண, நிலப்புலனோ நிலப்புலத்தோடு இருக்கிற நீ அப்படின்னு கேட்பார். அவர் என்ன சொல்லுவார், இது எதுவும் எனக்கு சொந்தமானதில்லை, இது அத்தனையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கானது. நீ வந்து ஏன் இது மேலே ஆசை வருது உனக்குன்னா, என்ன மாதிரி நீ எதையும் விட்டுடலை, அதனால உனக்கு இந்த ஆசை வருது, என்ன மாதிரி நீ எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வா அப்படின்னு அவங்க அண்ணன் கிட்ட சொல்றாரு சபாபதி பிள்ளை. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், நம்ம ஜாதி நம்ம அண்ணன் வந்து கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அஞ்சு ஏக்கரை எழுதி கொடுத்தா அன்னைக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எழுதி கொடுத்துருக்கலாம், பரசுராமனுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர், சபாபதி பிள்ளைக்கு ஒரு அஞ்சு ஏக்கர், ரெண்டு அக்காவுக்கு ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர் எழுதி கொடுத்தா யார் கேட்க போறாங்க அன்னைக்கு? அது வந்து கேட்கவே முடியாது. அப்போ ஆனால் அவர் வந்து அதை எடுக்கல. ஆனால் பொது காரியத்திற்கு தர்மசாலை பணிக்காக செய்யணும்னா ஒரு இரும்பை தங்கமாக்கி அவர் கொடுக்குறாரு. ஆனா இவங்க அண்ணனுக்கு தங்கமாக்கி கொடுக்கல. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, இச்சையிலார் இட்ட மலம் பட்ட இடம் எல்லாம் பொன்னாம் என்றால் இட்டமதை விட்டற்கு இசைந்திலையே. நமக்கு தங்கமாக்கணும், நாம் வந்து வசதியாகணும் அப்படின்னு இச்சை இருந்ததுன்னா அவனுக்கு தங்கம் ஆகாது. ஆனா இச்சை இல்லாதவர்கள் அவன் போற மலம் கூட தங்கமாகும், அவனுக்கு அந்த ஆசை கிடையாது. அது மாதிரி வள்ளல் பெருமான் அவங்க அண்ணனுக்காக செய்திருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த இரும்பு ஆணி தங்கம் ஆயிருக்காது. அப்ப சுயநலம் சார்ந்து எதையும் செய்யக்கூடாதுன்றதுக்கு உதாரணம் ஜாதி மதம், நம்முடைய சொந்த ரத்தம்னு பார்த்தா கூட அங்க. அதனால்தான் வள்ளல் பெருமான் ஒரு பாடல்ல சொல்லுவாரு, ரொம்ப முக்கியமான பாடல் அது. வள்ளல் பெருமானாருக்கு மட்டுமே இதுவரைக்கும் சாத்தியமானதுனால்தான் வேறு யாராலும் மரணமிலா பெருவாழ்வு அடைய முடியல. எனக்கு அம்பலப்பற்று மட்டும்தான் எனக்கு இருக்கணும், வேற எந்த பற்றும் இருக்கக்கூடாது அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்வார். கடவுள் பற்றை தவிர வேறு எந்த பற்றும் எனக்கு இல்லை. அது வந்து நிரூபிச்சு காட்டிருக்கிறார். அவங்க அண்ணனே வந்து கேட்டாலும் கொடுக்காம இருந்திருக்கிறாருன்னா அப்ப அவருக்கு பற்று இல்லைன்னு தானே அர்த்தம். அண்ணன் நம்ம கூட இப்ப நினைச்சு பார்ப்போம், என்னடா சொந்த அண்ணன் வந்து கேட்கிறாரு, இந்த மனுஷன் கொடுத்துருக்கலாமேன்னு. இது வந்து உலகியல் பார்வையில. ஆனா அருளியல் பார்வையில அவர் செய்தது நூத்துக்கு நூறு சரி. அவர் வந்து சொல்றார் ஒரு அகவல்ல, பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெரும். அற்றம்னா இழிவு, இழிவுன்னா நம்ம கிட்ட இருக்கிற மரணம். இந்த மரணத்தையே நீக்குவதற்கு எல்லா பற்றையும் அறுப்பது ஒன்றுதான் வழி. அதற்கு ஆரம்பம் தருமசாலை, அதற்கு ஆன அனுபவம் ஞான சபை. நிறைவா நம்ம பெறக்கூடியதுதான் மேட்டுக்குப்பம் என்கிற அந்த சித்தி வளாகம். அதனால்தான் வள்ளல் பெருமான் கருங்குழியிலிருந்து மேட்டுக்குப்பம் பார்த்தீங்கன்னா நடந்தே போயிடலாம். ஆனா மேட்டுக்குப்பம்ன்றதுக்கு போறதுக்கு கருங்குழியிலிருந்து மேலே ஏறுறதுக்கு தருமசாலை, தர்மசாலையிலிருந்து ஞானம் பெறறதுக்கு ஞான சபை, அதுக்கப்புறம் அருள் பெறறதுக்கு சுத்தி வர்றது அதுதான் மேட்டுக்குப்பம். இது வந்து உலகியல்ல இருக்கிற பேரு. ஆனா இது முழுக்க முழுக்க நாம் கடைபிடிக்கிற அனுபவம். அதனாலதான் பற்றுகள் இல்லாததை வள்ளல் பெருமான் நிரூபிச்சு காட்டியிருக்கிறார். எனக்கு வேற, எனக்கு அண்ணன் தம்பின்ற பற்று கிடையாது. நீங்க அவருடைய பாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க அண்ணன் தம்பியை பத்தியே ஒரு பாடல் கூட பாடியிருக்க மாட்டார். தாயை பற்றி மட்டும் ஒரு பாடல்ல பாடியிருப்பார். தாயோடு நான் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு போனேன் அப்படின்ட்டு. தந்தையை பத்தி கூட பாடியிருக்க மாட்டார். அதே மாதிரி இங்க இருந்து போன பிறகு ஒரு நாளும் வந்து அவங்க அண்ணனையோ யாரையும் பார்த்தது கிடையாது. இவங்க தான் போறாங்க. அப்போ வள்ளலாரையே அவங்க குடும்பத்தில் இருந்தவங்களே அதை வந்து புரிஞ்சிக்காம தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்கள சுத்தி இருந்தவங்க யாருமே வள்ளலாரை புரிஞ்சிக்கல. நாமும் இன்னும் சரியா புரிஞ்சிக்காம தான் இருக்கிறோம். வள்ளல் பெருமானாரை முழுமையாக புரிந்து கொண்டால் அவர் எதை எதையெல்லாம், இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பாடம், நம்ம கையை பிடிச்சிக்கினே கொண்டு போய் இந்த பாடத்தை நடத்தியிருக்கிறார். சுத்த சன்மார்க்கம், சாதி சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்ற. அப்ப நம்ம சாதி பற்று, மதப்பற்று, சமயப்பற்று, இந்த சுயநலம், இது எல்லாம் ஒரு காலத்தில் முற்றாக ஒண்ணுமே இல்லாத போயிடும். எப்படி பயம் பூஜ்ஜியமாக இருக்கிறதோ, எப்படி தூக்கம் அறை, அப்புறம் மைதுனம் வீசம், ஆகாரம் அறை, இப்படி இருக்குல்ல, இது பயம் பூஜ்ஜியமா இருக்கும். இது எல்லாமே பூஜ்ஜியமாகும். நீங்க ஒரு காலத்துல மைதுனம் பூஜ்ஜியமாகும், ஒரு காலத்துல ஆகாரம் பூஜ்ஜியமாகும், ஒரு காலத்துல தூக்கமே பூஜ்ஜியமாகும். இந்த நிலை எப்ப வரும்னா, இது என்னால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் நின்னால் ஆவதுதான், என்னால் ஆவது எதுவுமே இல்லை, உங்ககிட்ட நான் என்ன ஒப்படைச்சிட்டேன் அப்படின்ற உணர்வுக்கு நம்ம வரணும். அது வரைக்கும் வள்ளலாருக்கு பிறகு இன்னும் சாகா வர யாருக்கும் கிடைக்கலையே, இன்னும் மரணமில்லா பெருவாழ்வு வரலையே அப்படின்னு சொன்னா, எப்படி சபாபதி பிள்ளை வந்தாலும் அவருக்கு எடுத்து கொடுக்காமல் இருந்த அந்த உணர்வுக்கு நாம் எப்பொழுது வரமோ அப்பொழுதுதான் அது வந்து சாத்தியமாகும். அந்த நிலை ஆனா சாத்தியமாகும், அது வந்து எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், அதனால தான் இந்த பாசம், பந்த பாசம் எல்லாம் நம்மளை வந்து வாட்டி வதைக்குது. பதி, பசு, பாசம் மூன்று நிலை இருக்கு நம்ம உடம்புலயே இருக்கு. இந்த மூன்று நிலை, பதி இருக்கிறது இறைவன், பதியை தான் நம்ம அடையணும். பாசம்ன்றதுதான் இருக்கிற பாசமும் உண்டு, மாயையும் உண்டு. இந்த மாயை பாசம் எல்லாம் கடவுளை கடவுளோட நெருங்கிறதுக்கே நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கிற கயிறு. அப்போ வையா சொன்னார் பாருங்க, அந்த திரைகளை பற்றியெல்லாம். அந்த திரைகள் தான் இந்த பாசம், இந்த இந்த தடைகள் எல்லாம். அப்போ இந்த திரைகளை அகற்றுறதுக்கு தருமசாலை பணியும் ஞானத்தை அடைவதும் அதனால் வரக்கூடிய ஆணவத்தை வேரோடு தவிர்த்து கொள்வதுதான் சிறப்பான வழியாக இருக்கும் என்ற அந்த கருத்தையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த அளவில் எனது தலைமுறையை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஆனந்தையா வந்து இந்த இந்த விஷய கருத்தை பதிவு பண்ணியிருக்காருயா. சாதி சமய சழக்கையை விட்டேன் அருள் ஜோதியை கண்டேன் என்ற பாட்டு அவருக்கு புடிச்ச புடிச்ச பாட்டு அவருக்கு.
ஆமா, அடிக்கடி பாடுவார். ஆமா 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 ஆமா, அடிக்கடி பாடுவார்.
அந்த பாட்டு அந்த பாட்டை வந்து நல்லா.
இல்ல, அது வந்து வள்ளல்